மேவாத் இஸ்லாமியர்கள் மொகலாயர்களையும் பிரிட்டிஷையும் எதிர்த்தவர்கள். அவர்களோடு கைகோர்த்து நிற்க வேண்டும் என பாஜக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் ஜனநாயக ஜனதா கட்சியின் தலைவரும் துணை முதலமைச்சர் dhusyant chautala பேசியிருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஹரியானா கலவரத்திற்கு காரணம் VHP அமைப்பின் மோனு மனேசர் தான் என்றும் கூறி பாஜகவிற்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளார். 90 உறுப்பினர்கள் கொண்ட ஹரியானா சட்டப்பேரவையில் பெரும்பான்மைக்கு 45 உறுப்பினர்கள் தேவை. ஆனால் கடந்த 2019 சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக 40 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. congress 31 இடங்களிலும், ஜனநாயக ஜனதா கட்சி 10 இடங்களிலும், சுயேட்சைகள் 9 இடங்களிலும் வெற்றி பெற்றனர். ஜனநாயக ஜனதா தளம் மற்றும் சுயேட்சைகளின் ஆதரவுடன் congress ஆட்சி அமைக்க வாய்ப்பிருந்தது. ஆனால் காங்கிரசால் பிற கட்சிகளின் ஆதரவை பெற முடியவில்லை. இதனையடுத்து ஜனநாயக ஜனதா தளம் மற்றும் சுயேட்சைகள் ஆதரவுடன் பாஜக ஆட்சி அமைத்தது. தற்போது கூட்டணி அரசின் அமைச்சரவையில் ஜனநாயக ஜனதா தளம் கட்சி இடம்பெற்றுள்ளது. அந்த தலைவர் dhusyant chautala துணை முதலமைச்சராக உள்ளார். இருப்பினும் பாஜகவின் மத ரீதியிலான நடவடிக்கைகளுக்கு அக்கட்சி தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் ஆங்கில தொலைக்காட்சி ஒன்றிற்கு பேட்டியளித்த dhusyant chautala பாஜக ஆதரவு அமைப்புகளை கடுமையாக சாடினார். அவர் பேசும்போது, சிலர் தங்களை பசு பாதுகாவலர்கள் என்று சொல்லிக் கொண்டு திரிகின்றனர். உண்மையில் இவர்களுக்கும் பசுவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது தீவிரமாக பரிசீலிக்கப்பட வேண்டிய பிரச்சனை. மோனு மனேசர் என்பவர் குறித்து காவல்துறையும் ஆட்சேபங்களை தெரிவித்துள்ளது. இந்த நபர்தான் எரியும் நெருப்பில் எண்ணெயை ஊற்றியுள்ளார். அவர் மீது நடவடிக்கை எடுக்க அரசின் சார்பில் காவல்துறையை வலியுறுத்தியுள்ளோம். யாத்திரை நடத்தியவர்கள் காவல்துறையையும் அரசையும் தவறாக வழி நடத்தியுள்ளனர். தவறான தகவல்களை கொடுத்து ஊர்வலத்தை நடத்தியுள்ளனர். கடந்த 2 மாதங்களாக நூஹ், குருகிராம் பகுதிகளில் நடைபெற்ற மத ரீதியிலான அனைத்து சம்பவங்கள் குறித்தும் விரிவான அறிக்கை கேட்டுள்ளோம். இந்த வன்முறைக்கு காரணமானவர்கள் எந்த கட்சி, எந்த அமைப்பு, எந்த சாதியை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் தப்ப முடியாது. காவல்துறையும் அரசு நிர்வாகமும் வன்முறை சக்திகளுக்கு துணை போய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டால் அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கப்படும். மேவாத் முஸ்லிம்கள் பாரம்பரிய பெருமை கொண்டவர்கள், முகலாயர்களையே எதிர்த்தவர்கள், பிரிட்டிஷாரையும் எதிர்த்தவர்கள். தற்போது அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய நேரம் வந்துள்ளது. இவ்வாறு பேசினார். மேவாத் என முன்னர் அழைக்கப்பட்ட நூஹ் மாவட்டத்தில் சுமார் 80% பேர் இஸ்லாமியர்கள். இவர்கள் முகலாய ஆட்சியின் போது ஒருமுறை முகலாயர்களையே எதிர்த்து போரிட்டதாக வரலாறு உள்ளது. இதனையே dhusyant chautala குறிப்பிட்டுள்ளார். கூட்டணியில் இருந்து கொண்டு அவர் இவ்வாறு பேசியிருப்பது டெல்லி பாஜக தலைமைக்கு தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. எதிர்வரும் மக்களவைத் தேர்தலில் ஹரியானாவில் தனித்து போட்டியிடுவோம் என பாஜக தலைவர்கள் அறிவித்துள்ளனர். தங்கள் கட்சியும் அனைத்து தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுவோம் என ஜனநாயக ஜனதா கட்சியும் அறிவித்துள்ளது. ஹரியானா கலவரத்தால் பாஜக கூட்டணியில் பெரும் விரிசல் ஏற்பட்டுள்ளது.